வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா வவுனியா தவசிகுளம் பிரதேசத்துல நிக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அழகான வீடு ஒன்று இருக்கு. இந்த வீட்டை வந்து கட்டினது யாருன்னு சொன்னா ஐயப்பன் கட்டுமானத்தால கட்டப்பட்ட வீடு. ஏற்கனவே உங்களுக்கு ஐயப்பன் கட்டுமானத்தால கட்டப்பட்ட கட்டப்பட்ட வீடுகளை வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். இந்த வீட்டை எப்படி கட்டியிருக்கிறேன், இந்த வீட்டுக்கு எவ்வளவு பணம் செலவாகி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில நான் சொல்லுவேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இந்த வீட்டின் முன்பகுதி இப்படித்தான் இருக்கு பாருங்க. அழகான விதத்துல மதில் எல்லாம் கட்டி அழகான பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கணும். இந்த முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, முன்னுக்கே வந்து வாசல் பகுதியில வந்து அழகான விதத்துல வந்து செய்திருக்கிறேன். பாத்தீங்கன்னா தெரியும். இதுல பாத்தீங்கன்னா வீட்டுக்காரர்கிட்ட பேரும் போட்டா இந்த முகவரியும் வந்து முன்னுக்கே வந்து போட்டிருக்கிறேன். இந்த வீட்டின் கேட்டை பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறேன். மிகவும் ஒரு அழகான ஒரு கேட் உண்டு. பெரிய கேட் ஒன்று இருக்கு, பக்கத்துல வந்து சின்ன கேட் இருக்கு. நாங்க இந்த வீட்டின் உட்பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீட்டின் உரிமையாளர் வந்து இந்த அண்ணா தான். அண்ணா வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம் வணக்கம். என் பேர் வந்து தினேஷ்.
தினேஷ்.
ஓ, நான் ஜூனியர்ஸ் வந்து பர்சனல் ஃபைனான்ஸ் மேனேஜர் இருக்கேன்.
என்ன செய்யறீங்க? ஆ, எப்படி இந்த வீடு எவ்வளவு காலத்துல கட்டினீங்க?
வீடு வந்து டூ இயர்ஸ்.
டூ இயர்ஸ்ல வந்து கட்டி முடிச்சேன்.
ஒன் இயரில் வந்து காணி பண்ணது, ஒன் இயரில் வீடு கட்டினேன். ஒன் இயர் ஒன் இயர் ஒன் இயர் வருஷம் கட்டினேன்.
அப்போ வீடு கட்டினது ஒரு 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 வருஷத்துல வந்து இந்த வீடு வந்து கட்டி முடிச்சிருக்கிறீங்க.
ஓ,
இந்த வீடு வந்து எப்படி கட்டினீங்க? உங்களுக்கு வந்து பணம் இல்லை?
நான் டுவெல் டென் பன்னெண்டு வருஷம் அந்த ஜூனியர்ஸ் வேலை செய்கிறேன். அது அதில் வருமானம் வந்து தனிப்பட்ட உழைப்பை வச்சு இந்த வீட்டை இந்த இந்த சொந்த வருமானத்தை ஓ
அந்த வருமானத்தையும் அதாவது வந்து உள்ளூர் வருமானத்தை வச்சு கட்டியிருக்கீங்க. கூடுதலா எல்லாரும் கிட்ட இப்போ வெளிநாட்டுல இருந்து வந்த காசுதான் இப்படி வீடுகள் கூடுதலாக கட்டியிருப்பீங்க.
ஆ இல்லை இல்லை என் சொந்த முயற்சி இல்லை, இந்த முயற்சியில்.
நீங்க வந்து சொந்த முயற்சியில கட்டியிருக்கிறீங்க, பாராட்டுகள், நன்றி.
Thanks okay thanks so much. Okay.
இப்போ வந்து நாங்கள் வீட்டு இந்த வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம். இந்த வீட்டின் முன்பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி அழகான விதத்துல வந்து டிசைன் போட்டிருக்கிறோம். பாருங்க, இந்த கீழ்ப்பகுதியெல்லாம் வந்து அழகான விதத்துல இருக்கு. அதே நேரம் இந்த பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னா அழகான வித பூச்சாடிகள் எல்லாம் வச்சு அழகுபடுத்தி இருக்கிறோம். இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இதுல முன்பகுதியில பார்த்தீங்கன்னா இதுல வந்து சில்வரால வந்து கதவு ஒன்று போட்டிருக்கணும், சின்ன கதவு ஒன்று. இப்படி எந்த பக்கத்தை பார்த்தா இதால வந்து மேற்பகுதிக்கு செல்வதற்கான படிகள் வந்து இந்த பக்கத்துல வந்து இருக்கு. இதால அப்படி ஏறி மேலே போகலாம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா அழகான கதவு ஒன்று போட்டிருக்கிறோம். இது இந்த கதவை பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய கதவு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த கதவுல வந்து டிசைனை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனாக இந்த கதவின் டிசைன் இருக்கு. இந்த கதவு வந்து முதிரை மரத்தால் உருவாக்கப்பட்ட கதவு பார்த்தீங்கன்னு சொன்னா மஞ்சள் நிறத்துல வந்து மிகவும் ஒரு அழகான கதவாக வந்து இது காணப்படுது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியால வந்து இந்த வீட்டின் பேர் வந்து எழுதி இருக்கிறோம். சுபிபாசா தான் இந்த வீட்டின் பேர். அதை வந்து இதை வந்து போட்டிருக்கணும். இந்தியாவில பார்த்தீங்கன்னு சொன்னா பக்கத்தை வந்து ஜன்னல் இருக்கு. இந்த ஜன்னலும் வந்து உயரம் கூடின ஜன்னல தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா அதை தெரியும். இது வந்து ஒரு உயரமான ஒரு ஜன்னலாக இதுல வந்து போட்டிருக்கணும். இதுக்கு அங்கால வந்து இன்னும் ஒரு ஜன்னல் ஒன்று போட்டிருக்கணும். இப்ப நாங்க இந்த வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம், இந்த வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்ப வந்து இந்த வீட்டின் உட்பகுதியில வந்துட்டேன். இந்த உட்பகுதியில வந்தோடனே இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து முன்னுக்கு ஒரு சிறிய கோல் ஒன்று இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அழகான ஒரு வளை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன் பாருங்க, ஒரு வித்தியாசமா இருக்கு, மிகவும் வந்து ஒரு அழகா இருக்கு. இந்த வீட்டின் அழகை வந்து இந்த வளைவு வந்து மேலும் வந்து அழகுபடுத்துற ஒரு வளைவாக இந்த வளைவு வந்து காணப்படுது. இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தா பூச்சாடி எல்லாம் வந்து வச்சிருக்கணும். இஞ்சாலயம் வந்து வச்சிருக்கு, மிகவும் ஒரு அழகா இருக்கு. மேல பாத்தீங்கன்னு சொன்னா சீலிங், அதாவது வந்து சீலிங் வந்து ஜிப்சம் வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒரு சீலிங்கை வந்து முன் மேல வந்து செய்திருக்கணும். இந்த பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்கள் வந்து அமர்ந்து உரையாடக்கூடிய விதத்துல வந்து இந்த இடத்துல எல்லாம் சோஃபா செட் வந்து போட்டிருக்கணும். இந்த வீட்டின் பிரதானமான ஹோல் வந்து இதுதான். இந்த கோலுக்கு வந்து வித்தியாசமான இரண்டு நிறங்களை பயன்படுத்தி இந்த கோல் வந்து வர்ணம் பூசப்பட்டிருக்கு. இந்தியாவில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடம் வந்து ஒரு டார்க் நீலம் வந்து இந்த இடத்துல வந்து வர்ணம் பூசியிருக்கணும். பாருங்க, அழகா இருக்கு. அதே நேரம் மற்ற பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஷ் கலர், அதாவது வந்து சாம்பல் நிற வர்ணம் வந்து இந்த பக்கத்தை வந்து பூசியிருக்கணும். ரெண்டு பக்கத்திலையும் வேறு வேறு நிறம் வந்து பூசப்பட்டிருக்கிறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு லுக்கை வந்து இந்த வீட்டுக்கு வந்து கொடுக்குது. அதே நேரம் இந்த வீட்டின் டைல்ஸும் வந்து மிகவும் ஒரு அழகா இருக்கு. இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு ஜன்னல்கள் மிகவும் உயரமான ஜன்னல்களாக இந்த இடத்துல வந்து போட்டிருக்கணும். இப்படி அந்த கோல்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு அறைகளும் வந்து தெரியும். இதுல இருக்கிறது வந்து சாமி அறை. அந்த சாமி அறை எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்ப காட்டுறேன். இந்த சாமி அறை கதவை பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து வேப்ப மரத்துல செய்யப்பட்ட கதவு. முன்னுக்கே வந்து மணி எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க. அழகான கதவை வந்து இதை போட்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த சாமி அறைக்கு உள்ள போய் இந்த அறை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சாமி அறைக்கு உள்ள வந்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்கு வந்து இந்த சாமி மாடம் வந்து சீமேந்திரியை வந்து செய்திருக்கிறேன். கூடுதலாக சில இடங்கள்ல வந்து சாமி மாடத்தை வந்து பலகையிலையும் வந்து செய்யணும். ஆனா இதை வந்து இந்த சீமேந்திரியை இந்த சாமி மாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா செய்திருக்கணும். உள்ளுக்கு வந்து சாமி படம் எல்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. மிகவும் ஒரு அழகா இருக்கு. பக்தி பூர்வமாக வந்து இந்த இடம் வந்து இருக்கு. சாமி அறைக்கு பாருங்க, அடிக்கப்பட்ட நிறம் வந்து ஒவ்வொரு பக்கமும் வந்து வேற வேற நிறத்தை வந்து பயன்படுத்தி இருக்கணும். இந்த சாமி அறைக்கு போடப்பட்ட ஜன்னலும் வந்து மூன்று வழி ஜன்னலை தான் வச்சிருக்கிறோம். ஒரு பெரிய ஒரு ஜன்னலாக இந்த ஜன்னல் வந்து காணப்படுது. சாமி அறைக்கு பக்கத்தை வந்து இன்னும் ஒரு அறை ஒன்று இருக்கு. இந்த அறையை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கதவு வந்து முதிரங்கதவு போடப்பட்டிருக்கு. உள்ளுக்கு இந்த அறை எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து படுக்கை அறை. அழகான ஒரு கட்டில் ஒன்று போடப்பட்டிருக்கு. இந்த உள்ளுக்கு அடிக்கப்பட்ட வர்ணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா வித்தியாசமான கலர்களை வந்து போட்டிருக்கணும். ஒவ்வொரு பக்கத்துக்கும் வித்தியாசம் வித்தியாசமான நிறங்களை வந்து பயன்படுத்தி இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த பக்கம் ஒரு நிறம் இருக்கு. அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா வேறு இன்னும் ஒரு நிறம் ஒன்று இருக்கு. அப்படியே இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து சாப்பாட்டு அறை வந்து இந்த பக்கம் தான் இருக்கு. இந்த பிரதான ஹோலையும் சாப்பாட்டு அறையையும் பிரிக்கிறது வந்து இந்த வளைவு தான். இந்த வளைவு வந்து மிகவும் ஒரு அழகான ஒரு வளைவாக இந்த வளைவு வந்து அமைச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. வந்தோம்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கிறது வந்து சாப்பாட்டு அறை. சாப்பாட்டு அறைக்கும் வந்து அழகான மேச கதிரி எல்லாம் வந்து போட்டிருக்கணும். இப்படி அந்த சாப்பாட்டு அறையால இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னா இதுல வந்து இருக்கிறது வந்து சமையல் அறை. இந்த சமையல் அறை எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களை காட்டுறேன். இந்த சமையல் அறையை பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இதுல வந்து கபர்ட் எல்லாம் அடிச்சு மிகவும் அந்த அழகா இருக்கு. மேற்பகுதியில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய கபர்ட் எல்லாம் வந்து அடிச்சிருக்கிறோம். இப்படியே சாப்பாட்டு அறையால வந்தோம்னா இதுல வந்து ஒரு கதவு ஒன்று இருக்கு. இந்த கதவை திறந்து நாங்க இந்த வீட்டுக்கு வெளியில போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி வந்து நாங்க இந்த வீட்டின் வெளிப்பகுதிக்கு வந்து வரலாம். பாருங்க, இதால வந்து வெளிப்பகுதியை பார்த்தா இப்படித்தான் இருக்கும். இப்படியே இந்த வீட்டின் முன்பக்கத்துல வந்து இப்படி ஒரு சின்ன கோலும் வந்து செய்திருக்கணும். அதுவும் வந்து அழகாக தான் இருக்கு. இப்படியே வெளிப்பக்கத்தால வந்து இந்த பகுதியில வந்தா இந்த வீட்டின் பாத்ரூம் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கு. இப்ப வந்து இந்த வீட்டை வந்து நாங்கள் சுத்தி பார்த்துட்டோம். மிகவும் ஒரு அழகான வீடா இருக்கு. இந்த வீட்டின் முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா, அண்ணா வந்து இந்த வீட்டின் உரிமையாளர் வந்து இந்த அதாவது வந்து இலங்கையில உழைத்த பணத்தை வச்சு தான் இந்த வீட்டை வந்து கட்டியிருக்கிறார். இது வந்து முக்கியமான விடயம். சில வீடுகள் அதிகமாக இப்படியான வீடுகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். கூடுதலாக வெளிநாட்டில் இருப்பவர்கள்லாம் கட்டியிருக்கிறோம். ஆனா இவர் வந்து எங்களோட சொந்த நாட்டில இருந்தே உழைத்து சொந்த பணத்துல வந்து இந்த வீட்டை வந்து கட்டி முடிச்சிருக்கிறார். அழகான ஒரு லக்ஸரி வீடு, சகல வசதிகளுடன் ஆஹ் கொண்ட ஒரு வீடாக வந்து இந்த வீடு வந்து காணப்படுது. இந்த வீடு வந்து கட்டுவதற்காக எவ்வளவு பணம் செலவாகி இருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபாய் பணம் வந்து இந்த வீடு வந்து கட்டுவதற்காக வந்து செலவ செலவழிச்சிருக்கிறோம். இதுவரை வேற வேற எல்லாம் கிடக்கு மேலெல்லாம் கட்டே இல்லை. அப்படி கட்டைக்கு வந்து இன்னும் பணம் வந்து செலவாகும். ஆனா இப்ப நாங்க சுத்தி காட்டப்பட்ட வீட்டை கட்டுறதுக்கு வந்து ஒரு கோடி ரூபா பணம் வந்து செலவில வந்து கட்டியிருக்கணும். இந்த வீட்டை வந்து யார் கட்டினா ஐயப்பன் கட்டுமானம் தான் இந்த வீட்டை வந்து கட்டியிருக்கணும். ஏற்கனவே நான் ஒரு காணொலி போட்டு நான் ஐயப்பன் கட்டுமானத்தால கட்டப்பட்ட வீடுன்னு சொல்லி அவர்கள்லாம் வந்து இந்த வீட்டையும் வந்து கட்டியிருக்கணும். நீங்களும் வந்து வீடுகளை அல்லது கட்டிடங்களை அமைக்கணும் என்று சொன்னா இவர்களை தொடர்பு கொள்ள கொண்டு நீங்களோட கட்டிடங்களை அமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் உங்களுக்கு தாரேன். சைபர் ஏழு ஏழு முப்பத்தஞ்சு எண்பத்தொன்று நானூற்றி பதிமூன்று என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா அவர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களும் தொடர்பு கொள்ளலாம். இந்த இலக்கத்துக்கு வந்து வாட்ஸ்அப் இலக்கமும் வந்திருக்கு. தொடர்பு கொண்டு உங்களோட கட்டிட தேவைகளை வந்து நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.